एवं बीजविद्या नमः सूक्ष्मदेहविशुद्धये ततः प्रातिलोम्येन शेषु शेषु कारणेषु सर्वाणि बिन्दुपर्यन्तं लयं नयेत्। तद्यथा गन्धे भूः सलिलं रसे हुतवः रूपे।
இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தகோடி பெருமக்களையும் வரவேற்கின்றோம். அதே போல ஆதீனகர்த்தர்கள் அனைவரையும் நாம் வரவேற்று மகிழ்கின்றோம். இங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய ஸ்ருங்கேரி ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ விதுசேகர பாரதி மகா சுவாமிகளையும், தருமபுரம் ஸ்ரீலஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளையும் மற்றும் பல்வேறு ஆதீனங்களில் இருந்து இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய ஆதீனகர்த்தர்களையும் அன்போடு வரவேற்று இந்த அத்துணை நிகழ்வுகளையும் நாம் சீரோடும் சிறப்போடும் இங்கே முருகப்பெருமானுடைய பேரருள் பெரும் கருணையினால் நாம் இங்கே சிந்தனை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த அழகான நேரத்திலே பெண் ஓதுவார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களால் ஆலயத்தில் பெண் ஓதுவார்கள் பாடப்பட வேண்டும் என்று நியமிக்கப்பட்டார். பாடி அருளிய அந்த அருளாளர்களினுடைய பாடல்களை தற்போது இங்கே நமக்கு பெண் ஓதுவார்கள்.
தந்த பசிதனையறிந்து முலைய முது தந்து முதுகு தடவிய தாயார். தந்த பசிதனையறிந்து முலைய முது தந்து முதுகு தடவிய தாயார். தம்பி பணிவிடை செய் தொண்டர் பிரியமுள தங்கை மருகருயிர் என ஏசார். தந்த பசிதனையறிந்து முலைய முது தந்து முதுகு தடவிய தாயார். தந்த பசிதனையறிந்து முலைய முது தந்து முதுகு தடவிய தாயார். தம்பி பணிவிடை செய் தொண்டர் பிரியமுள தங்கை மருகருயிர் என ஏசார். மைந்தர் மனைவியர் கடம்பு கடனுதவும் அந்த வரிசை மொழி பகற்கேடா. மைந்தர் மனைவியர் கடம்பு கடனுதவும் அந்த வரிசை மொழி பகற்கேடா. வந்து தலை நவிர விழுந்து தரை புகமயங்க ஒருவன் இசையேறி அந்த கனும் என எழந்து வருகையிலே அஞ்சல் என வலிய முயல் மேலி. அந்த கனும் என எழந்து வருகையிலே அஞ்சல் என வலிய முயல் மேலி. அந்த மரளியோடு கந்த மனிதன மதன்பன் என மொழிய வருவாயே. அந்த கனும் என எழந்து வருகையிலே அஞ்சல் என வலிய முயல் மேலி. அந்த மரளியோடு கந்த மனிதன மதன்பன் என மொழிய வருவாயே. மைந்தர் மனைவியர் கடம்பு கடனுதவும் அந்த வரிசை மொழி பகற்கேடா. மைந்தர் மனைவியர் கடம்பு கடனுதவும் அந்த வரிசை மொழி பகற்கேடா. அந்த கனும் என எடந்து வருகையில் அஞ்சல் என வலிய அந்த மரளியோடு கந்த மனிதனமதன்பன் என மொழிய வருவாயே. சிந்தை இளமலை மங்கை நகிலினைகள் சிந்து பயமயிலோ மயில் வீரா திங்களரவணதி துன்று சடிலருள் செந்தில் நகரில் உரை பெருமாளே. திங்களரவணதி துன்று சடிலருள் செந்தில் நகரில் உரை பெருமாளே.
முருகா என்கின்ற நாமங்கள் என்று சொன்ன அருணகிரிநாத சுவாமிகள் அந்த முருகா என்கின்ற நாமத்தை யார் ஒருவர் தொடர்ந்து உச்சரித்துக் கொண்டே இருக்கின்றார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையிலே செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயற்பொழில், தேங்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியாள் மனம், மா மயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும், வெப்பும் அவன் கால் பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே என்று நமக்கு மிக அழகாக எடுத்துரைத்தார். சரியில்லாத தலையெழுத்தை கூட ஒரு தெய்வத்தால் மாற்ற முடியும் என்று சொன்னால் இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை தரிசனம் செய்வது வாழ்வின் மிகப்பெரிய பேறு. நாம பக்கத்துல இல்லையே, மேலே இல்லையே, கீழே தானே இருக்கிறோம், எங்கேயோ ஒரு ஓரத்துல இருக்கிறோமே, கடற்கரையில இருக்கிறோமே, ஒரு ஓரமா நின்னுதானே இதை நாம காட்சிகள்ல பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆங்காங்கே எல்இடிகள் அமைத்திருக்கின்ற அந்த எல்இடிகள் மூலமாகத்தானே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். கோபுரம் மட்டும்தான் எங்களுக்கு தெரிகின்றது, மற்ற எதையும் எங்களால் பார்க்க முடியவில்லையே என்று வருத்தப்படாதீர்கள். நாம் முருகப்பெருமானை பார்க்க வேண்டும் என்று நினைத்து ஒரு அடி எடுத்து வைத்தால் நம்மை நோக்கி முருகப்பெருமான் 100 அடி எடுத்து வைத்து நடந்து வருவாராம். நாம் அவன் அருகில் இல்லை என்று கவலைப்படக்கூடாது. நம் ஒவ்வொருவரின் அருகிலேயும் முருகப்பெருமான் இருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கின்ற நம்முடைய கந்தக் கடவுளினுடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழா இதோ சீரோடும் சிறப்போடும் இன்னும் சில நிமிடங்களிலே நடைபெற இருக்கின்றது. மூலஸ்தான மூர்த்தி அதே போல சண்முகருக்கு, ராஜகோபுரங்களுக்கு, வள்ளி தேவசேனை என அனைத்து விமானங்களுக்கும் சம காலத்திலே இங்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற உள்ளது. பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் முருகப்பெருமானை அரோகரா என்கின்ற நாமத்தோடு, அரோகரா என்கின்ற கோஷத்தோடு இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவினை நாம் அனைவரும் கலந்து சிறப்பிக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டி மகிழ்கின்றோம். நாம் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த நேரம் இதோ வந்துவிட்டது. முருகப்பெருமானுக்கு மிக அழகாக இங்கே திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற இருக்கின்றது. வேத மந்திரங்கள் முழங்க, தமிழ் மந்திரங்கள் ஒலிக்க, நாதஸ்வர இன்னிசை ஒலிக்க, 33 கோடி தேவர்களும் வந்து வாழ்த்து கூற ஆதித்தன் உதயமாக இதோ அற்புதமான அந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை நாம் காண இருக்கின்றோம். எல்லோரும் முருகப்பெருமானுக்கு அரோகரா என்கின்ற அந்த நாமத்தை கரமலர் கூப்பி உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி கடல் அலை என திரண்டிருக்கக்கூடிய பக்த கோடிகள் அனைவரும் முருகப்பெருமானை அந்த சொல்லி மகிழலாம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, முக்கண்டவேல் முருகனுக்கு, மந்திரவேல் முருகனுக்கு, மரகதவேல் முருகனுக்கு, மாணிக்கவேல் முருகனுக்கு, வீரமா தேவனுக்கு, வீரகேசரி தேவருக்கு, வீர மகேந்திரருக்கு, வீர மகேஸ்வரனுக்கு, வீர புரந்தரருக்கு, வீர நாற்பதருக்கு, வீர மார்த்தாண்டருக்கு, வீராந்தக தேவனுக்கு, வீரதீர தேவனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, செந்தில் நாதனுக்கு, ஜெயந்தி நாதருக்கு, பூஜா மூர்த்திக்கு, பழனிமலை பாலனுக்கு, திருத்தணிகை வேலனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை அழகனுக்கு, திருச்செந்தூர் வேலனுக்கு, ஆவினன்குடி அழகனுக்கு, சஷ்டி பிரியனுக்கு, சண்முகனுக்கு, தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு, சீரலைவாய் கந்தனுக்கு, குன்றத்தூர் குமரனுக்கு, வல்லக்கோட்டை முருகனுக்கு, சிறுவாபுரி கந்தனுக்கு, கந்தக்கோட்டத்து தெய்வத்திற்கு, வடபழனி வள்ளலுக்கு, மருதமலை ஆண்டவனுக்கு, சோலைமலை அழகனுக்கு, எட்டுக்குடி வேலனுக்கு, சிக்கல் சிங்காரநாதனுக்கு, வயலூர் முருகனுக்கு, திருப்போரூர் முருகனுக்கு, ஓதிமலை நாதனுக்கு, தோரணமலை நாதனுக்கு, விராலிமலை மூர்த்திக்கு, குமரக்கோட்டம் கந்தனுக்கு, மயிலம் முருகனுக்கு, என்கண் முருகனுக்கு, சென்னிமலை நாதனுக்கு,
என்னப்பன் அல்லவா என் தாயும்.
முருகனுக்கு, குமரனுக்கு, வேலனுக்கு, இடும்பனுக்கு, கார்த்திகேயனுக்கு, தண்டபாணி தெய்வத்துக்கு, சுப்பிரமணியனுக்கு, சுவாமிநாத மூர்த்திக்கு, தகப்பன் சுவாமிக்கு, குகனுக்கு, முத்துக்குமரனுக்கு, குமரகுருவுக்கு, பரமகுருவுக்கு, ஆறுமுகனுக்கு, சரவணனுக்கு, சிவசுப்பிரமணியனுக்கு, விசாகனுக்கு, பாலசுப்பிரமணியனுக்கு, குமார சுவாமிக்கு, பழனி பால தண்டாயுதபாணி, குழந்தை வேலப்பனுக்கு, ஞான பண்டாரத்திற்கு, வேலாயுத சுவாமிக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. இதோ மூலஸ்தான விமானத்திலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகிறது.
அரோகரா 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 அரகரோகரா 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 அரோகரா அரோகரா அரகரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா. முருகனுக்கு அரகரோகரா. நம்மை வாழ வைக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா. நம்மை வாழ வைக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா. பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா. பழனிமலை முருகனுக்கு.